பூர்வீக தாயகங்கள். இந்த இரண்டு தாயக மண்ணும் தங்களுக்கு சிக்கல் வருகிற பொழுதோ அல்லது தாங்கள் மேல் உயர நினைக்கிற பொழுதோ இவர்களுடைய அரவணைப்பு மெத்த குறைவாக இருக்கிறது என்று இவர்கள் கருதுகிறார்கள். இந்த கருத்தை நாம் மறுக்க முடியாது. இந்த கருத்தை மாற்றுவதற்கான செயலை, அதற்கு வேண்டிய செயல் திட்டங்களை தமிழர்கள் செய்ய வேண்டும். அப்படி தமிழர்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடம் மூன்று அமைய வேண்டும். ஒன்று, தமிழர்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அங்கே உள்ள அதிகாரத்தில் அவர்கள் அமர வேண்டும். அதிகாரத்தில் அமர வேண்டும். அந்த நாட்டில் முதலாவதாக எண்ணக்கூடிய 10 பணக்காரர்களில் 8 பேர் தமிழர் என்ற நிலையை அடைய வேண்டும். இவர்கள் ஏழைகள், இவர்கள் கூலிகள், இவர்கள் அகதிகள், இவர்கள் பிழைக்க வந்தவர்கள் என்ற அந்த பழம் பெயரை தட்டி எறிந்துவிட்டு இவர்கள் செல்வம் மிகுந்தவர்கள், செல்வத்தை ஈட்டுகிற அளவிற்கு அறிவாற்றல் உடையவர்கள், பிழைக்க வந்தவர்கள் மட்டும் அல்லர் என்பதை இவர்கள் நிலைநாட்ட வேண்டும். இப்படி நிலைநாட்ட முடியுமா என்ற கேள்வியை உலக மனித இன வரலாற்றை படித்தவர்கள் யாரும் எழுப்ப மாட்டார்கள். இப்படி அகதிகளாக சென்ற யூதர்கள் தான் இன்று அமெரிக்காவினுடைய முதல் தர பணக்காரர்கள். இப்படி அகதிகளாக ஐரோப்பிய நாட்டில் பரவிய யூதர்கள் தான் அங்கே பெரும் பெரும் வங்கிகளுக்கு சொந்தக்காரர்கள். அகதிகளாக போனவர்கள் மறந்து விடாதீர்கள். மூன்றாவதாக நான் சொல்வது, அவர் தமிழருடைய கையிலே இருக்கிறது. அந்த நாட்டில் கல்வியில் தமிழர்கள் முன்னணியில் இருக்க வேண்டும். அதை இப்படி செய்கிறார்கள். பேராசிரியர் திண்ணப்பன் சொன்னது போலே சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் கூட நம்முடைய Tamil குழந்தைகளைச் சேர்ந்த, நம்முடைய Tamil குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகள் முதன்மை பெறுகிறார்கள், மிகச்சிறந்த நிலையில் வருகிறார்கள். ஆனால் இது தொடர்ந்து இது இன்னும் உச்சத்திற்கு போய் இவர்கள் மிகப்பெரிய விஞ்ஞானிகள், அதை இப்பொழுது நிறுவ தொடங்கிவிட்டார்கள். இப்பொழுது பல உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகள் கணிசமாக தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆகையால் கல்வியில் மிக அக்கறையை காட்ட வேண்டும். இதை யூதர்கள் செய்தார்கள். அவர்கள் அகதிகளாக இருந்தாலும் சரி, கல்வியில் முதலாவதாக இருந்தார்கள். அது அவரவர்கள் செய்ய வேண்டியதுதான், யாருடையதையும் தேவையில்லை. முதலாவது அதிகாரத்தை பிடுங்க அல்ல, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுகின்ற வல்லமையை இவர்கள் பெற வேண்டும். இரண்டாவது, அந்த நாட்டினுடைய செல்வந்தர்களாக இவர்கள் வளர வேண்டும். மூன்றாவது, அவர்கள் கல்வியில் முன்னவர்களாக, குறிப்பாக அறிவியலில் முன்னவர்களாக வர வேண்டும். இந்த நிகழ்வினுடைய நிறைவாக ஒன்றை நான் சொல்வேன்.